மருதாணி வெயிலானது மெதுவாக மிளிரத் தொடங்கியது. மணலை ஆரஞ்சு மற்றும் தங்க நிறங்களில் பூசியது. எபிரேயர்கள் இனிமேல் அடிமைகள் இல்லை. தேவன் அவர்களை விடுவித்தார். அவர்கள் சிவப்பு கடலை கடந்தனர். பார்வோவின் சேனை அழிக்கப்பட்டது. இப்போது அவர்கள் புதிய துவக்கத்தின் எல்லையில் நின்றனர். அது ஒரு பயணம் வனாந்தரத்துக்குள். மோசே மக்கள் முகாமை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருப்பதை பார்த்தார். தாய்மார்கள் ரொட்டி மற்றும் போர்வைகள் கட்டினர். தந்தைகள் குழந்தைகளை எடுத்து வண்டியில் அல்லது தோளில் வைத்தனர். இரவின் தூக்கத்திலிருந்து இன்னும் விழித்திருக்காத சிறுவர்கள் முடிவற்ற மணல் பரப்பை பார்த்து விழித்தனர். நகரங்கள் இல்லை, ஆறுகள் இல்லை, விவசாய நிலங்கள் இல்லை, தோட்டங்களும் இல்லை. வெறும் அகன்ற வனாந்தரம்தான் இருந்தது. அவர்கள் எங்கே செல்கிறார்கள் என்பதை நிச்சயமாகத் தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரிந்தது. தேவன் அவர்களை வழிநடத்துகிறார். அவர்கள் முன் ஒரு உயரமான மேகம் மிதந்தது. அது சாதாரண மேகம் இல்லை. அது தேவனின் நித்திய வாழ்வின் அறிகுறி. பகலில் அது மேகமாகவும் இரவில் ஒளிரும் தீ கம்பமாகவும் மாறியது. அது எங்கு சென்றதோ மக்கள் அதனை பின்தொடர்ந்தனர். மோசே முன்னே வந்து சொன்னார், நாம் நடக்கலாம். மக்களும் அவரை பின்தொடர்ந்தனர். தொடக்கத்தில் அந்த நடைப்பயணம் ஒரு சாகசமாக இருந்தது. சிறுவர்கள் தங்கள் பெற்றோர்களின் பக்கத்தில் குதிக்கிறார்கள். முதியவர்கள் தங்கள் ஊன்றுகோல்களில் சாய்ந்து புன்னகைத்தனர். ஆனால் விரைவில் வெயில் தீவிரமாகியது. அவர்கள் கால்கள் வலித்தன, வாய்கள் வறண்டுவிட்டன மற்றும் உணவு அது குறையத் தொடங்கியது. ஒரு மாலை ஒரு சிறுமி தாயின் ஆடையை இழுத்தாள். அம்மா, வயிற்றில் வலி, நான் மிகவும் பசிக்கிறேன். தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் மெல்ல பேசினர். தந்தைகள் கவலையுடன் பார்த்தனர். மாவு இல்லை, எண்ணெய் இல்லை, அரிசி, கோதுமை எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. விரைவில் மக்கள் ஒன்று கூடி கத்தினர். மோசே, நாம் என்ன சாப்பிடுவோம்? எகிப்தில் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அங்கேயாவது சாப்பாடு இருந்தது. மோசே மேலே பார்த்து ஜெபித்தார். கர்த்தாவே, மக்கள் பசிக்கிறார்கள். நான் அவர்களிடம் என்ன சொல்வேன்? அப்பொழுது தேவன் சொன்னார், நான் வானத்திலிருந்து ரொட்டியை பொழிவேன். ஆனால் அவர்கள் தினசரி தேவைக்கு மட்டும் எடுக்க வேண்டும். நான் அவர்களை தினமும் என் மீது நம்பிக்கை வைக்கச் செய்கிறேன். அடுத்த காலை ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. தரையில் ஒரு மெல்லிய வெண்மை படலம் படிந்தது. சிறுவர்கள் ஓடிச் சென்றனர். இது என்ன என்று கேட்டனர். அவர்கள் அதை பரிசோதித்தனர். அது மென்மையானது, இனிப்பு, பனி போன்று இலேசானது.
மோசே புன்னகை செய்தார். இது மன்னா என்றார். மக்கள் தங்களுக்குத் தேவையான அளவையே எடுத்தனர். ஒவ்வொரு குடும்பமும் தேவைக்கேற்ப எடுத்தனர். அவர்கள் திருப்தி அடைந்தனர். அந்த நாள் முதல் தேவன் ஒவ்வொரு காலையும் மன்னாவை கொடுத்தார் மற்றும் ஒவ்வொரு மாலையும் அங்கிருந்து பறக்கும் காடை பறவைகள் முகாமுக்குள் வந்தன. இறைச்சி சாப்பிட, ரொட்டி சேகரிக்க தினமும். ஆனால் சிலர் அதிகம் எடுத்தனர். அடுத்த நாள் அவர்கள் சேமித்த மன்னா அழுகி புழுவாகி விட்டது. மோசே நினைவுபடுத்தினார். தேவன் நம்மிடம் நம்பிக்கை எதிர்பார்க்கிறார். அவர் எப்போதும் நம்முக்குத் தேவையான அளவையே கொடுப்பார். ஆனால் இன்று தேவைப்படும் அளவுக்கே மெல்ல மெல்ல மக்கள் கற்றுக்கொண்டனர். நாட்கள் சென்றன. வாரங்கள், மாதங்கள். மேகம் அவர்களை வழிநடத்தியதே தொடர்ந்தது. இரவில் அந்த தீ கம்பம் எப்போதும் போல ஒளிர்ந்தது. ஒரு நாள் அவர்கள் ரெப்பிதிம் என்ற இடத்தை அடைந்தனர். அங்கு தண்ணீர் இல்லை, ஒரு துளியும் இல்லை. மக்கள் தேடினார்கள், எதுவும் கிடைக்கவில்லை. குழந்தைகள் அழுதனர். தாய்மார்கள் அவர்களை ஆறுதலளிக்க முயன்றனர். மீண்டும் மக்கள் மோசேவிடம் முறையிட்டனர். நாங்கள் தாகமாக இருக்கிறோம். நீ எதற்காக எங்களை இங்கே கொண்டு வந்தாய்? மோசே தேவனை நோக்கினார். கர்த்தாவே, அவர்கள் தாகமாக இருக்கிறார்கள். தயவு செய்து உதவுங்கள். அப்பொழுது தேவன் சொன்னார், உன் ஊன்றுகோலை எடு. ஹோரேப்பு மலைக்கருகே இருக்கும் பாறைக்கு செல். அதை அடிக்கவும். தண்ணீர் வெளியே வரும். மோசே மூப்பர்களை அழைத்தார். அவர் பாறைக்கே சென்றார். ஊன்றுகோலை உயர்த்தினார் மற்றும் அதை அடித்தார். தடம் தெளிவான நீர் வெளிவந்தது. மக்கள் தங்கள் கலசங்களை நிரப்பினர். ஆழமாக குடித்தனர், சிரித்தனர், அழுந்தனர். தேவன் மீண்டும் வழங்கினார். அந்த இரவு நட்சத்திரங்களால் நிரம்பிய வானத்தின் கீழ் மோசே முகாமின் அடிவட்டத்தில் தீக்கருகே அமர்ந்திருந்தார். அவர் முகாமைச் சுற்றி பார்த்தார். கம்பளங்களுக்குள் பாதுகாப்பாக உறங்கும் சிறுவர்கள், வயிற்று நிறைந்த புன்னகைமிகு தந்தைகள், நன்றி ஜெபங்களுடன் மெல்ல உரைத்துக் கொண்டிருக்கும் தாய்மார்கள். மோசே மேலே பார்த்து ஜெபித்தார். நன்றி ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு மன்னா கொடுத்தீர், நீர் கொடுத்தீர். எப்போதும் நம்மை விட்டு விலகவில்லை. மேலும் உம்மீது நம்பிக்கை வைக்க உதவுங்கள். இனிய நெஞ்சம் கொண்ட குட்டி நண்பரே, இனிய தூக்கத்தை அனுபவிக்கவும். உலகம் வறண்டு வெறிச்சோடியாகத் தோன்றும்போது, நீ பயப்படும் போதும் அல்லது தனிமையாய் உணரும் போதும் இதை நினைவில் வைத்துக்கொள். தேவன் பார்க்கிறார், அவர் கேட்கிறார், அவர் வழங்குகிறார். வனாந்தரத்தில் செய்தது போல் உன்னையும் பாதுகாப்பார். ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் மட்டுமே. இனிய இரவு.